நம்ம இஎம்எஸ் கிஃப்ட் மூலமா பேக் டு ஸ்கூல் கோம்போ சேலா school bag, pencil box, water bottle, lunch box, lunch bag இது எல்லாமே ரொம்ப குறைந்த விலையில உங்க வீட்டுக்கே கொண்டு டெலிவரி பண்றாங்க. அதனால இது தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை வாட்ஸ்அப்ல நார்மல் கால்லே கான்டாக்ட் பண்ணலாம்.
தெரியல. எதுக்குதான் இங்க எத்தனை அமைப்புகளா இருக்கட்டும், இயக்கங்களா இருக்கட்டும், எதுக்குதான் இருக்காங்கன்னே தெரியல. எனக்கு உண்மையிலே செம்ம டென்ஷன் ஆயிருச்சு, எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் ஜெயிலுக்கு போனேன். நான் ஜெயிலுக்கு போன இடத்துல மூணு நாள் அங்க என்ன வச்சிருந்தாங்க. ஆனா இது ஏன் எம்பசிக்கு தெரியல அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருது. Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க, குவைத்துல தங்கமலை, அதாவது நம்ம முன்னாள் டிவிஎஸ் டிராவல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய M A Haider group travels and tourism, cargo மற்றும் உம்ரா சர்வீஸ், இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழிலதிபர். அவருடைய நேர்காணல் கூட நம்ம ஆரம்பத்துல நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். அவருடைய பழக்கம் என்னன்னா, வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வேலை பார்க்கக்கூடிய அங்க தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் சம்பாதிக்கக்கூடிய வருஷத்துல அவர் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பெர்சன்டேஜ் வந்து அவங்களுக்காக தொழிலாளர்களுக்காக எடுத்து வச்சு, இது ஜக்காத்துன்னு கூட நீங்க சொல்லிக்கலாம், கிடைக்கக்கூடிய அந்த லாபத்திலிருந்து ஒரு பெர்சன்டேஜை எடுத்து வச்சு அதை வந்து தங்கமாகவும் சில பரிசுகளாகவும் அவங்கள என்கரேஜ் பண்ற விதமாகவும் அவர் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. உண்மையிலே அது பாராட்டக்கூடிய விஷயம், நல்ல விஷயம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய இது ஒரு நல்ல குணம். ஆனா இதுல ஒரு விஷயம், நான் இப்ப எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு இதை நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல விஷயம் பண்றாரு, ஓகே. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பல அமைப்புகளுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய அமைப்புகளுக்கு அவர் ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காரு, அவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள், போக்குவரத்து, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அதே மாதிரி நோம்புல பாத்தீங்கன்னா அவர் வந்து ரமலானுடைய அந்த ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேருக்கு வந்து வெள்ளிக்கிழமை இஃப்தார் உணவு வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுல இவங்க நடத்தின இந்த வருடம் நடத்தின இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த வெள்ளி விழாவுல வந்து நானும் போயிருந்தேன். அங்க நடந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வேதனையா இருந்தது. அவங்க தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் விதமா வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய, அவங்களுக்கு அன்பளிப்புகள், அவங்களுக்கு சன்மானங்கள் கொடுக்கக்கூடிய அந்த விழாவுக்கு நான் ஏன் போனேன் அப்படின்னா, அந்த விழாவுக்கு நிறைய விருந்தாளிகள் வந்திருந்தாங்க, கெஸ்டுகள்லாம் வந்திருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் ஊடக சூப்பர் ஸ்டார் முக்தார் அகமது வந்து வந்திருந்தாரு. அந்த முக்தார் அகமது வந்து வந்திருந்ததுனால இந்த நிகழ்ச்சியில ஒரு பகுதியா வந்து அவங்கள நீயா நானா மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதாவது என்னன்னா, தமிழக அரசு வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்றத கோரிக்கை மூலமா அந்த இதுல வந்து பேசலாம், ஒரு ஆரோக்கியமா இருக்கும், நீயா நானா மாதிரியான ஒரு கான்வர்சேஷனை கொண்டு வரலாம். அதுவும் ஊடகத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் மூலமா நம்ம இந்த இடத்துல பேசணும் அப்படின்னா அவரு அந்த ஊடகத்தின் மூலமா வந்து அரசுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்றதுனால அந்த ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சி நீங்க வந்திருந்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அல்லது வராதவங்களுக்கு கூட அந்த தகவல்கள் வந்திருக்கும். இந்த இந்த நிகழ்ச்சிக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள், சங்கங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க எம்ஏ ஹைதர் குரூப்ல இருந்து. அப்போ அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனாலும் ஒரு சில அமைப்புகள் வந்து என்னன்னா, இவர் முக்தார் வந்திருந்தாக்கா அந்த இதுல நாங்க பங்கேற்க மாட்டோம் அப்படின்ற தகவல்கள் எல்லாம் கூட நமக்கு வந்திருந்தது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருந்தும் வந் நிறைய அமைப்புகள் எல்லா அமைப்புகள்ல இருந்தும் வந்திருந்தாங்க. வந்திருந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் முக்தார் அகமது பேசக்கூடிய பேச்சுகள் ஒரு கட்சி சார்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொதுவா ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இருந்து இருக்கக்கூடியவங்க, ஆனா நீங்க பேசுறது சரியில்லை அப்படின்ற மாதிரி மேடையிலேயே வந்து எதிர்ப்பா மேடையிலேயே வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே சப்தமா சொல்றாங்க. இதனால வந்து அவரும் அப்போ அதுக்குண்டான பதில் அங்கேயே கொடுத்துட்றாங்க. அது வேற விஷயம். இந்த இடத்துல ஒரு பெரிய மனக்கசப்பு இன்னும் சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. அவர் செஞ்சது தப்பு தான். அவர் பேசுனது தப்பாகவே இருந்தாலும் அதற்கு சொல்லக்கூடிய அதற்கு கேட்கக்கூடிய முறையில அவங்க கேட்டிருக்கணும், அது தப்பு. அதுவும் எங்க இதெல்லாம் எங்க நடக்குது, நாம வாழ்றது எங்க, ஒரு நம்ம ஒரு வெளிநாட்டுல இருக்கிறோம். அதுவும் எவ்வளவு கண்டிஷன்கள் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல, ஒரு அரபு நாட்டுல இருந்துகிட்டு அதெல்லாம் கவனத்துல எடுக்கணும். சோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி சொன்ன மாதிரி நீயா நானா மாதிரியான அந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல அந்தந்த இடத்துல இருந்த இடத்துல இருந்தே கேட்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மேடையில கூட்டி எல்லாரும் இருக்க வைக்கிறாங்க. சோ நான் வந்து உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லா மக்களுக்காகவும், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காகவும் நானும் ஒரு சில கேள்விகளை நம்ம சார்பா வைக்கணும் அப்படின்ற ஐடியாவில தான் நானும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தேன். நான் ஒரு ஆறு கேள்விகள் வச்சிருந்தேன். ஸோ அங்க இருந்து இதை சொல்ல முடியல அப்படின்றதுக்காக தான், இது உங்கள்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அது எல்லாமே ஒரு கேள்வி தான் கேட்கணும்னு சொன்னாங்களா. ஸோ நான் ஒரே கேள்வியா வந்து எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிருந்தேன். அது அது ஒரு கோர்வையா. ஸோ அங்க இப்ப எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அவரு கேள்விகள் ஆரம்பிக்குது. ஆனா ஆரம்பமே சொதப்பல். என்னன்னா, இவங்க கட்சிகள்ல இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு நலன், நமக்கான ஒரு இதுக்கு, நமக்காக ஒரு விஷயத்துக்காக இது ஏற்பாடு பண்றாங்க. ஆனா நாமளே நம்ம மேல தலை நம்ம தலையில மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி அத்தனையும் அப்படியே சொதப்பிட்டாங்க, கெடுத்துட்டாங்க. எனக்கு உண்மையிலே செம்ம டென்ஷன் ஆயிருச்சு. எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒருத்தர் எடுத்து ஒருத்தருக்கு மைக்கு கொடுக்குறாங்க, அவர் பேசுறாரு. வேற ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு சம்பவம் அங்க வந்திருந்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து கேள்வி கேட்க சொல்லி மைக்கு கொடுக்குறாங்க. ஆனா அவர் சொல்றாரு, இந்த ஒரு சம்பவம் நடந்தது, அந்த தூக்கு தண்டனை கைதிகளை இது பண்ணாங்க, அதுக்கு இவங்க தான் காரணம், இவங்க தான் இவங்களுடைய பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஓகே, நல்ல விஷயம் தான், அதை பத்தி இல்ல. ஆனா இவங்களுக்கு கேள்விகள் கேட்க அந்த கோரிக்கைகள் வைக்க டைம் கொடுக்குது. அதுக்கப்புறம் அவர் வந்து அதை பயன்படுத்திக்க தெரியல. சோ அப்படியே அவரோட இது இதாயிடுச்சு பாத்தீங்களா. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு நபர் கேட்கிறாரு. இந்த மாதிரி ரெண்டு மூணு நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் என்னிடத்திலேயே இருக்கு.
அந்த கேள்விகளுக்கு பதில் அவங்க இடத்துலயே இருக்கு. நம்ம முன்னாடியே வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த தெளிவுகள் அவங்கள்ட்ட இல்லை. எது கேட்கணும், எப்படி அது கோரிக்கையில கொண்டு போகணும் அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியல. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கட்சியை சேர்ந்த அந்த முன்னாடியே எந்திரிச்சு நின்று பேசினாங்கன்னு சொன்னா அந்த கட்சியை சேர்ந்த நபர் வந்து வாய்ப்பு கொடு கொடுக்கப்படுது. அவர் மைக் எடுத்து பேசிட்டு, நான் ஜெயிலுக்கு போனேன், நான் ஜெயிலுக்கு போன இடத்துல மூணு நாள் அங்க என்ன வச்சிருந்தாங்க, ஆனா இது ஏன் எம்பசிக்கு தெரியல அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருது. அந்த இடத்துல அவர் கோரிக்கைகள் வைக்கணும் அப்படின்னா கூட எப்படி வச்சிருந்திருக்கணும்னா, நான் மூணு நாளா அங்க இருக்கேன் அப்படின்னா ஏன் எம்பசிக்கு தெரியல அப்படின்னா ஓகே, நல்ல அவர் கேட்டது கேள்வி கரெக்ட் தான், ஓகே தான். எப்படி தெரியாம இருக்கு அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும், எம்பசியில இருந்து தினசரியாக ஜெயில போயிட்டு அஹ் அங்க பார்வையிடுறதுக்காக சில நபர்களை நிர்ணயிச்சிருந்திருக்கணும். சோ அங்க இப்போ ஜெயில போய் போறது, இப்போ அங்க ஏதாவது தமிழர்கள் அல்லது மொத்த இந்தியர்கள் யாரும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இங்கேயும் இங்கேயும் வரப்போக இருக்கணும். அல்லது அங்கிருந்து தகவல்கள் வந்து எந்த இந்தியர்கள் வந்து அங்க உள்ள போனாலும் தகவல்கள் வர்ற மாதிரியான ஒரு கண்டிஷன், ஒரு தொடர்புல நம்ம இந்தியன் எம்பசி இருக்கணும். அது கரெக்ட் தான் அவர் சொன்னது. ஆனா அது கேட்கறது வந்து ஒரு வாதமாக ஒரு சண்டை மாதிரியான ஒரு இதுக்கு போய் கடைசியில யாருமே பேச முடியாத அளவுக்கு அப்படியே இதாயிடுச்சு. சோ இது எப்ப நம்ம நினைச்சு போன ஒரு விஷயம், நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு அந்த ஒரு இது ஏற்பாடு செய்யப்பட்டு எல்லாமே சொதப்பல்ல தான் முடிஞ்சிச்சு. இதை விட ஒரு இது நம்ம எப்படி சொல்றதுன்னு தெரியல. எதுக்குதான் இங்க எத்தனை அமைப்புகளா இருக்கட்டும், இயக்கங்களா இருக்கட்டும், எதுக்குதான் இருக்காங்கன்னே தெரியல. உண்மையிலேயே சொல்றாங்க, எல்லாமே வேஸ்ட். எல்லாம் அவங்க அவங்களுடைய புகழ்ச்சி, அவங்க அவங்க அமைப்போட இது. ஒருத்தர் பேசுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க, அவர் அங்க போயிட்டு அந்த கேள்விகள் கேட்காம என்ன சொல்றாரு, அஹ் இந்த மாதிரி இந்த இதை ஏற்பாடு பண்ண இந்த இவங்களுக்கு வந்து நன்றி அப்படின்னு. இங்க யார் ஏன் நன்றி சொல்ல சொன்னா முதல்ல என்ன நடக்குன்றதை புரிஞ்சுக்கிறீங்க, அது அந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கிறீங்க. சும்மா அமைப்பு இங்க எல்லாமே அப்படிதான் பாத்தீங்களா, இங்க உள்ள நிகழ்ச்சி எல்லாமே பாத்தீங்கன்னா தெரியும். எல்லா நிகழ்ச்சிக்கு போனீங்கன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஒரு பத்து அமைப்புகள்னு வச்சுக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற பத்து அமைப்புகள். இந்த பத்து அமைப்புகளும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு நிகழ்ச்சி வைக்கும் போது இந்த பாக்கி ஒன்பது பேரை கூப்பிடுவாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு பொன்னாடை போத்துவாங்க, அவங்க அவங்களுக்கு பொன்னாடை போத்துவாங்க. இதான் நடக்குது. ஏதாவது யூஸ்ஃபுல்லா மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதா ஒரு சில அமைப்புகள் தான், ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில அமைப்புகள் தான் பயனுள்ள விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது நானா சொல்லணும்ன்றது இல்ல, அது நீங்களாவே ரொம்ப உற்று நோக்கி கவனிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். நம்ம எதுவும் யாருக்கும் சார்ந்து கிடையாது. பொதுவா நம்ம மக்களுக்காக, உங்களுக்காக, எனக்காக பேசக்கூடிய. சோ அந்த இடத்துல நான் என்ன கேள்வி கேட்க போனேன்றதை சொல்லிடுறேன். எல்லாம் நான் ஒரு ஆறு கேள்வி வச்சிருந்தேன். ஆனா எல்லாத்தையும் ஒரே கேள்வியா கேட்கணும் அப்படின்றதுக்காக இருந்தேன். ஏன்னா கேள்வியா கேட்கணும்னு சொன்னாங்க, கோரிக்கைகளா இருக்கணும், அந்த கோரிக்கை கேள்வியா இருக்கணும். சோ அதை எப்படி நான் சொல் நினைச்சிருந்தேன் அப்படின்னாக்க, முதல்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம்மளுக்காக வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல வாரியம் நல அமைச்சகம் அமைக்கப்பட்டு அதற்கு அமைச்சர் ஒருத்தர் நிர்ணயிக்கப்பட்டு அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு இன்சூரன்ஸ் எல்லாம் போட சொல்லியிருக்கீங்க. ஓகே, இதுக்கு அரசுக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்கள், நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க. ஆனா இந்த என்ஆர்டின்னு சொல்லக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அமைச்சகம் மூலமா வந்து கொண்டு வந்த இந்த திட்டம் நான் மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வி.
ஸோ அதுக்கப்புறம் அவர் இது எப்படி சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா வரிசையா நான் என்னோட விஷயங்கள் இதுல இருக்கக்கூடிய மைனஸ் இது எல்லாத்தையும் நான் கேட்கலாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நானும் இருந்துட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு ஒரு வாய்ப்புகள் வரும், அல்லது இது யார் மூலமா எப்படி நாம கொண்டு வரணும், எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற வகையில தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா அது சம்பந்தமா என்னுடைய ஆதங்கங்கள், என்னுடைய இது நமக்காக நமக்கான ஒரு குரல் கண்டிப்பாக எப்போதுமே நான் கொடுக்க காத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை பத்தி நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க மனசுல உள்ளதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.